DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். காசாவில் உயிரிழந்த இஸ்ரேல் பணைய கைதிகளின் உடல்களை மீட்டெடுப்பதில் உறுதி. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு திட்டவட்டம். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தத்திற்கான அமைதி ஒப்பந்தம் கையெழுத்தானது. 20 நாடுகளின் தலைவர்களின் முன்னிலையில் கையெழுத்திட்டார் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப். இஸ்ரேல் ஹமாஸ் அமைதி ஒப்பந்தத்தின்படி பிணை கைதிகள் விடுவிப்பதற்கு பிரதமர் நரேந்திர மோடி வரவேற்பு. அமைதிக்கான உண்மையான முயற்சிகளை இந்தியா ஆதரிப்பதாகவும் பதிவு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்புடன் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சந்திப்பு. டோமாஹாக் ஏவுகணைகள் குறித்து முக்கிய பேச்சுவார்த்தை. இந்தியா வந்த இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய பிரதமர் நரேந்திர மோடியுடன் சந்திப்பு. மீனவர் நலன், தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்து ஆலோசனை. கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த இலங்கைக்கு ஆதரவு அளித்த இந்தியா. பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்தார் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய. மங்கோலிய அதிபர் குரேல்சுக் உக்னா பிரதமர் நரேந்திர மோடியுடன் ஆலோசனை. இரு நாடுகளுக்கிடையே பல்வேறு துறைகளில் புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்து. மங்கோலிய குடிமக்களுக்கு இலவச விசா வழங்கப்படும். பிரதமர் நரேந்திர மோடி அறிவிப்பு. பிரதமர் நரேந்திர மோடியுடன் கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் சந்திப்பு. வர்த்தகம், எரிசக்தி, வேளாண்மை, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என பிரதமர் நம்பிக்கை. 7வது முறையாக ஐநா மனித உரிமை கவுன்சிலுக்கு இந்தியா போட்டியின்றி தேர்வு. மனித உரிமை, அடிப்படை சுதந்திரத்திற்கான நாட்டின் அர்ப்பணிப்பை பிரதிபலிப்பதாக இந்திய பிரதிநிதி பதிவு. பாகிஸ்தான் ஆப்கன் எல்லையில் அதிரடி தாக்குதல். 58 பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் கொல்லப்பட்டதாக தாலிபன்கள் தகவல். ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் மீண்டும் தீவிர தாக்குதல். பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் புகலிடம் அளிப்பதாக தாலிபான் அரசு குற்றச்சாட்டு. ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லை மோதலில் அப்பாவி மக்கள் பலியாவது குறித்து ஐநா கவலை. சர்வதேச சட்டங்களை மதிக்க வேண்டும் என வலியுறுத்தல். ஆப்கானிஸ்தான் மீது பாகிஸ்தான் வான்வழி தாக்குதல் நடத்தியதில் 6 பேர் உயிரிழப்பு. எல்லையில் தொடர்ந்து பதற்ற நிலை. இந்தியா மீதான 50% அமெரிக்க வரிகள் இந்தியாவின் வளர்ச்சிக்கு பெரிய கவலை அளிக்கும் விஷயம் அல்ல. ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா பேச்சு. ஜென்சி தலைமுறையினரின் போராட்டம் தீவிரம். நாட்டை விட்டு தப்பியோடினார் மடகாஸ்கர் அதிபர்.
எகிப்தின் ஷம் அல் ஷேக்கில் நடந்த வரலாற்று சிறப்புமிக்க அமைதி உச்சி மாநாட்டில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. இதில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்புடன் எகிப்து அதிபர் அப்துல் ஃபதா அல் சிசி, துருக்கி அதிபர் எர்டோகன் மற்றும் Qatar Amir Sheikh Tamim bin Hamad Al Thani ஆகியோர் கையெழுத்திட்டனர். உச்சி மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய ட்ரம்ப், பல வருட வேதனை மற்றும் உயிரிழப்புகளுக்கு பிறகு காசாவில் போர் முடிவுக்கு வந்திருப்பதாக கூறினார். மனிதாபிமான உதவிகள் இப்போது தாராளமாக கிடைத்து வருகின்றன என்ற அவர், நூற்றுக்கணக்கான லாரிகளில் உணவு, மருந்து மற்றும் அத்தியாவசிய பொருட்கள் காசாவிற்கு செல்கின்றன என்றார். மேலும் இதை சாத்தியமாக்கிய அரபு மற்றும் முஸ்லிம் நாடுகளுக்கு ட்ரம்ப் தனது நன்றியை தெரிவித்துக் கொண்டார். குறிப்பாக மத்தியஸ்தர்களாக முக்கிய பங்காற்றிய எகிப்து மற்றும் கத்தார் அரசாங்கங்களுக்கு அவர் நன்றி தெரிவித்தார். இதில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் கலந்து கொண்டார். இந்திய அரசின் சார்பில் மத்திய அமைச்சர் கீர்த்தி வர்தன் சிங் பங்கேற்றார். காசாவில் பிணை கைதிகளாக பிடித்து வைக்கப்பட்டிருந்த எஞ்சிய 20 பேரையும் இஸ்ரேலிடம் ஹமாஸ் அமைப்பினர் ஒப்படைத்தனர். இஸ்ரேல் ஹமாஸ் இடையேயான போர் நிறுத்த ஒப்பந்தத்தின் முதற்கட்டமாக இஸ்ரேலால் பிடிக்கப்பட்ட 2000 பாலஸ்தீன கைதிகளுக்கு பதிலாக இந்த 20 பிணை கைதிகளும் ஒப்படைக்கப்பட்டிருப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி அனைத்து பிணை கைதிகளும் விடுவிக்கப்பட்டிருப்பதை இந்தியா வரவேற்றுள்ளது. இது தொடர்பாக பிரதமர் நரேந்திர மோடி வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், 2 ஆண்டுகளுக்கும் மேலாக பிணை கைதிகளாக பிடித்து வைத்திருந்தவர்கள் தற்போது விடுவிக்கப்பட்டிருப்பது வரவேற்கத்தக்கது என குறிப்பிட்டுள்ளார். இந்த விடுதலை அவர்களது குடும்பத்தினரின் துணிச்சலுக்கும் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மற்றும் இஸ்ரேல் பிரதமர் நெத்தன்யாகு மேற்கொண்ட தீர்க்கமான மற்றும் அமைதி பேச்சுவார்த்தைக்கு கிடைத்த வெற்றி என தெரிவித்தார். காசாவில் அமைதியை ஏற்படுத்த மேற்கொண்ட அதிபர் ட்ரம்பின் முயற்சிக்கு இந்தியா ஆதரவளித்து வருவதையும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். காசாவில் உயிரிழந்த இஸ்ரேல் பணைய கைதிகளின் உடல்களை மீட்டெடுப்பதில் உறுதியாக இருப்பதாகவும் பயங்கரவாதத்தை நாடு முழு பலத்துடன் எதிர்த்து போராடும் என்றும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். கடந்த வார காசா போர் நிறுத்த ஒப்பந்தத்தின்படி ஹமாஸ் அனைத்து உடல்களையும் திருப்பி அனுப்பவில்லை என்று இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. பணைய கைதிகளாக பிடிக்கப்பட்ட 28 பேரில் 9 பேரின் உடல்களை ஹமாஸ் திருப்பி அனுப்பியது. ஆனால் மீதமுள்ள 19 பேரை அணுக முடியவில்லை என்று கூறியது. மீதமுள்ள உடல்களை தொடர்ந்து தேடுவோம் என்று ஹமாஸின் ராணுவ பிரிவு கூறியுள்ளது. ஆனால் அதற்கு பெரும் முயற்சிகள் மற்றும் சிறப்பு உபகரணங்கள் தேவைப்படும். கிட்டத்தட்ட 1900 பாலஸ்தீனியர்களை மீட்டு உயிருடன் உள்ள 20 பிணை கைதிகளையும் கடந்த திங்களன்று ஹமாஸ் விடுவித்தது குறிப்பிடத்தக்கது.
ஹங்கேரியில் ரஷ்ய அதிபர் புட்டினை சந்திக்க உள்ளதாகவும் இந்த சந்திப்பு உக்ரைனுடனான போரை முடிவுக்கு கொண்டு வர உதவும் என்றும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய அவர், தான் இப்போது வரை 8 போர்களை நிறுத்தி வைத்துள்ளதாகவும் இந்த எண்ணை 9ஆக மாற்ற விரும்புவதாகவும் கூறினார். 2 வாரங்களில் அமெரிக்க வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க் ரூபியோ ரஷ்யாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் செர்ஜி லாவ்ரோவை சந்திப்பார் என்ற ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டினுடன் தொலைபேசியில் பேசியதாகவும் உக்ரைனுடனான போர் குறித்து அவரிடம் ஆலோசனை நடத்தியதாகவும் குறிப்பிட்டார். அமெரிக்காவின் வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி சந்தித்து பேசினார். ரஷ்யா உக்ரைன் போர் குறித்து உலக நாடுகளின் தாக்கம் சம்பந்தமாக இருவரும் ஆலோசித்ததாக தெரிகிறது. உக்ரைனுக்கு அமெரிக்காவின் டோமாஹாக் ஏவுகணைகளை அளித்தால் அது ரஷ்யா அமெரிக்கா உறவுகளை கடுமையாக பாதிக்கும் என்று அதிபர் புட்டின் எச்சரித்துள்ள நிலையில் ஜெலன்ஸ்கியின் சந்திப்பு நிகழ்ந்துள்ளது. இந்த சந்திப்பின் போது உக்ரைனுக்கு டோமாஹாக் ஏவுகணைகளை அளிப்பது குறித்து தயக்கம் தெரிவித்த அதிபர் ட்ரம்ப் அவை அமெரிக்க ராணுவத்திற்கும் தேவைப்படுவதாக தெரிவித்தார். ஜெலன்ஸ்கியுடனான சந்திப்பிற்கு பின் உக்ரைன் ரஷ்யா போர் முடிவுக்கு கொண்டு வருவதன் அவசியம் குறித்து கருத்து தெரிவித்த அதிபர் ட்ரம்ப் இரு தரப்பிலும் சண்டை நிறுத்தப்பட்டு படைகள் விலக்கிக் கொள்ளப்பட வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். உக்ரைனுக்கு தொலைதூர ஏவுகணைகளை அளித்தால் அதற்கு பதிலாக அமெரிக்காவுக்கு உக்ரைன் ட்ரோன்களை அளித்து உதவும் என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டார். மேலும் காசாவில் போர் நிறுத்தம் ஏற்பட அதிபர் ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சிகளுக்கு பாராட்டு தெரிவித்த ஜெலன்ஸ்கி உக்ரைன் ரஷ்யா போரும் இதுபோல் முடிவுக்கு வரும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் இந்தியாவையும் பிரதமர் நரேந்திர மோடியையும் புகழ்ந்து பேசியுள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி தமக்கு ஒரு மிக நல்ல நண்பர் என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டுள்ளார். எகிப்தின் ஷர்ம் அல் ஷேக்கில் நடந்த வரலாற்று சிறப்புமிக்க அமைதி உச்சி மாநாட்டில் காசா போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தானது. மாநாட்டில் உரையாற்றிய அதிபர் ட்ரம்ப், இந்தியா ஒரு மகத்தான நாடு என்றும் அதன் உச்சத்தில் இருக்கும் பிரதமர் நரேந்திர மோடி தமக்கு ஒரு மிக நல்ல நண்பர் என்றும் குறிப்பிட்டார். பிரதமர் மோடி ஒரு அபாரமான பணியை செய்திருப்பதாக தான் கருதுவதாகவும் அதிபர் ட்ரம்ப் கூறினார். இந்தியா வந்த இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். புதுதில்லியில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது அவரது இந்திய பயணம் வரலாற்றில் மிக முக்கிய இடத்தை பிடிக்கும் என்றும் இரு நாடுகளுக்கிடையேயான நட்புறவை மேம்படுத்தும் என்றும் தெரிவித்தார். மேலும் இந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் தாம் இலங்கை பயணம் மேற்கொண்டதையும் அப்போது இலங்கை அதிபர் அனுரகுமார திசநாயக்கேவுடன் இரு நாடுகளிடையேயான ஒத்துழைப்பு குறித்த ஆரோக்கியமான விவாதம் மேற்கொண்டதையும் நினைவு கூர்ந்தார். இந்த சந்திப்பின் போது கல்வி, தொழில்நுட்பம், புத்தாக்கம், மீனவர் நலன் உள்ளிட்ட விவகாரங்களில் இருதரப்பு ஒத்துழைப்பை வலுப்படுத்துவதற்கான அம்சங்கள் குறித்தும் இரு தலைவர்களும் விவாதித்தனர். இரு நாடுகளின் வளர்ச்சியை கருத்தில் கொண்டு ஒருங்கிணைந்து செயல்பட இந்தியா உறுதி பூண்டிருப்பதாகவும் பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்தார்.
2022ஆம் ஆண்டு கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த இலங்கைக்கு இந்தியா ஆதரவு அளித்ததற்கு இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரிய நன்றி தெரிவித்தார். இந்தியா வந்த இலங்கை பிரதமர் புதுதில்லியில் நடைபெற்ற சர்வதேச மாநாட்டில் பங்கேற்று பேசினார். அப்போது இந்தியா இலங்கை இடையிலான நல்லுறவு பல்வேறு துறைகளில் மேலும் வலுப்பட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தினார். கடும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கியிருந்த இலங்கைக்கு ஆதரவு கரம் நீட்டியதற்காக பிரதமர் நரேந்திர மோடிக்கு நன்றி தெரிவித்தார். இரு நாடுகளுக்கும் இடையே கடந்த 37 ஆண்டுகளாக நிலுவையில் இருக்கும் தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை புதுப்பிப்பதன் அவசியம் குறித்தும் அவர் வலியுறுத்தினார். இருநாட்டு மீனவர்களின் நலன் பாதுகாக்கப்பட வேண்டியது அவசியம் என்றும், இருப்பினும் சில குறிப்பிட்ட விஷயங்களில் பேச்சுவார்த்தை மூலம் தீர்வு காண வேண்டியது அவசியம் என்றும் இலங்கை பிரதமர் ஹரிணி அமரசூரியா குறிப்பிட்டார். இந்தியா வந்த மங்கோலிய அதிபர் குரேல்சுக் உக்னா பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். இந்த சந்திப்பின் போது இரு நாடுகளுக்கும் இடையே மனிதநேய உதவி அளிப்பதில் ஒத்துழைப்பு, டிஜிட்டல் தீர்வுகளை பகிர்ந்து கொள்ளுதல் உட்பட பல்வேறு துறை சார்ந்த ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. பின்னர் இருவரும் கூட்டாக செய்தியாளர்களை சந்தித்தனர். அப்போது பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, மங்கோலியா நாட்டு மக்களுக்கு இலவச விசா வழங்க இந்தியா முடிவு செய்திருப்பதாக அறிவித்தார். நாலந்தா பல்கலைக்கழகம் மங்கோலியாவில் புத்த மதத்தை பரப்புவதில் முக்கிய பங்காற்றுவதாகவும் பிரதமர் கூறினார். மங்கோலியா நாட்டின் எரிசக்தி பாதுகாப்பை ஊக்குவிக்கும் வகையில் இந்தியாவின் உதவியுடன் அங்கு எண்ணெய் சுத்திகரிப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்பட இருப்பதாகவும், இதற்கு இந்தியா சார்பில் $1.7 பில்லியன் கடன் வழங்கப்பட உள்ளதாகவும் கூறினார். தொடர்ந்து பேசிய மங்கோலிய அதிபர் குரேல்சுக் உக்னா, கையெழுத்திடப்பட்ட டிஜிட்டல் ஒத்துழைப்பு சார்ந்த ஒப்பந்தம் இரு நாடுகளுக்கு இடையேயான மைல்கல் ஒப்பந்தமாக இருக்கும் என நம்பிக்கை தெரிவித்தார். இந்தியா வந்த கனடா வெளியுறவு அமைச்சர் அனிதா ஆனந்த் பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசியுள்ளார். புதுதில்லியில் திங்கட்கிழமை நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது அவருக்கு வரவேற்பு தெரிவித்த பிரதமர், அவரது இந்த பயணம் இந்தியா கனடா இருதரப்பு நட்புறவை மேம்படுத்தும் முயற்சிகளில் முக்கிய பங்காற்றுவதாக கூறினார். இந்த ஆண்டு ஜூன் மாதம் கனடா பயணத்தின் போது G7 உச்சி மாநாட்டில் பங்கேற்றதையும் அந்நாட்டு பிரதமர் மார்க் கார்னேவுடனான சந்திப்பு ஆக்கப்பூர்வமான முறையில் அமைந்ததையும் நினைவு கூர்ந்தார். இதுகுறித்து பிரதமர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், கனடா வெளியுறவு அமைச்சரின் இந்திய பயணம் இரு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம், எரிசக்தி, வேளாண்மை, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் என குறிப்பிட்டார். இதனிடையே இந்தியா கனடா இடையேயான நல்லுறவு கடந்த சில மாதங்களில் படிப்படியாக மேம்பட்டு வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் கூறினார். அடுத்த ஆண்டு தொடங்கி 3 ஆண்டு காலத்திற்கு 7வது முறையாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் கவுன்சிலுக்கு இந்தியா போட்டியின்றி தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளது.
பொதுச்சபையால் இந்தியா தேர்வு செய்யப்பட்டது அறிவிக்கப்பட்ட பின்னர் இந்தியாவின் நிரந்தர பிரதிநிதியான பி ஹரிஷ் சமூக ஊடகத்தில் விடுத்துள்ள பதிவில், இந்த பதவி காலத்தில் இந்த நோக்கத்தை நிறைவேற்ற இந்தியா ஆவலுடன் காத்திருக்கிறது என்று கூறினார். அனைத்து பிரதிநிதிகளின் மகத்தான ஆதரவிற்கும் நன்றி தெரிவித்தார்.
இந்தியாவின் மீதான 50% அமெரிக்க வரி விதிப்பு இந்தியாவின் வளர்ச்சிக்கு பெரிய கவலை அளிக்கும் விஷயமல்ல என்று ரிசர்வ் வங்கி ஆளுநர் சஞ்சய் மல்ஹோத்ரா கூறினார்.
அமெரிக்காவின் வாஷிங்டன் டிசியில் நடந்த IMF உலக வங்கி கூட்டங்களின் போது ஒரு நிகழ்வில் பேசிய மல்ஹோத்ரா இப்படி தெரிவித்தார். டொனால்ட் ட்ரம்ப் நிர்வாகத்தால் 50% கட்டண உயர்வு விதிக்கப்பட்ட போதிலும் நடப்பு நிதியாண்டின் முதல் பாதியில் அமெரிக்காவிற்கான இந்தியாவின் ஏற்றுமதி 45.82 பில்லியன் டாலர்களாக உயர்ந்துள்ளது.
இந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை இலங்கை மண்ணிலிருந்து மேற்கொள்ள ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என அந்நாட்டு பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்தார்.
3 நாள் சுற்றுப்பயணமாக இந்தியா வந்த ஹரிணி அமரசூரிய தில்லி பல்கலைக்கழகத்தின் கீழ் செயல்படும் இந்து கல்லூரியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு பேசினார். இவர் இந்த கல்லூரியில் 1994 சமூகவியல் பட்டப்படிப்பை நிறைவு செய்தவராவார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், கடும் பொருளாதார சிக்கலில் இலங்கை தவித்தபோது இருண்ட காலத்தில் உதவி செய்யும் உற்ற நண்பராக இந்தியா மேற்கொண்ட உதவிகளை மறக்க இயலாது என்றார். இந்திய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்தும் நடவடிக்கைகளை இலங்கை மண்ணிலிருந்து மேற்கொள்ள ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம் என்றார்.
ஜென் ஜெட் தலைமுறையினர் போராட்டம் தீவிரமடைந்துள்ளதால் மடகாஸ்கர் அதிபர் நாட்டை விட்டு தப்பியோடிவிட்டார்.
ஆப்பிரிக்க நாடுகளில் ஒன்றான மடகாஸ்கரின் அதிபரான ஆண்ட்ரி ரஜோலினா அண்மையில் தமது அமைச்சரவையை ஒட்டுமொத்தமாக பதவி நீக்கம் செய்தார். அவரின் இந்த நடவடிக்கையை எதிர்த்து அந்நாட்டில் உள்ள ஜென்சி தலைமுறையினர் போராட்டத்தில் குதித்தனர். 1997ஆம் ஆண்டுக்கும் 2012ஆம் ஆண்டுக்கும் இடையில் பிறந்தவர்கள் ஜென்சி தலைமுறையினர் என்று அழைக்கப்படுகின்றனர். மேலும் மடகாஸ்கரில் தண்ணீர் பஞ்சம், மின்சார பற்றாக்குறை போன்ற காரணங்களினால் மக்கள் கடும் அதிருப்தியில் இருந்தனர். போராட்டத்தில் ஈடுபட்ட இரு முன்னணி அரசியல் தலைவர்கள் கைதும் செய்யப்பட்டனர். இதனால் கடும் அதிருப்தியில் இருந்த ஜென்சி தலைமுறையினர் போராட்டத்தை தீவிரப்படுத்தினர். ஒரு கட்டத்தில் பாதுகாப்பு படையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையேயான மோதலில் 22 பேர் கொல்லப்பட்டனர். இதையடுத்து திடீரென நாட்டை விட்டு அதிபர் ஆண்ட்ரி ரஜோலினா தப்பியோடிவிட்டதாக எதிர்க்கட்சித் தலைவர் சிடேனி ராண்ட்ரியானா சோலோனியோகா அறிவித்துள்ளார். இதனிடையே மடகாஸ்கர் விவகாரம் குறித்து கருத்து தெரிவித்த பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மெக்ரான் மடகாஸ்கரில் அரசியலமைப்பு காக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்.
பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே நடந்த மோதலில் 58 பாகிஸ்தான் வீரர்கள் உயிரிழந்தனர்.
ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே பதற்றமான சூழல் நிலவுகிறது. இந்த நிலையில் பாகிஸ்தான் மீது ஆப்கானிஸ்தான் நடத்திய ராணுவ தாக்குதலில் 58 பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து பேசிய ஆப்கானிஸ்தான் தலிபான் அரசின் தலைமை செய்தி தொடர்பாளர் சபியுல்லா முஜாஹித், பலுசிஸ்தானில் உள்ள பாகிஸ்தான் நிலைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இதில் 58 வீரர்கள் உயிரிழந்ததாகவும் 30 பேர் காயமடைந்ததாகவும் கூறியுள்ளார். 20க்கும் மேற்பட்ட நிலைகள் அழிக்கப்பட்டதாக கூறியுள்ள அவர், ஏராளமான ஆயுதங்கள், ராணுவ உபகரணங்கள் கைப்பற்றப்பட்டதாகவும் தெரிவித்துள்ளார். தாக்குதலில் 9 ஆப்கன் வீரர்களும் கொல்லப்பட்டதாகவும் கத்தார், சவுதியின் வேண்டுகோளை அடுத்து தாக்குதல் நிறுத்தப்பட்டதாகவும் அவர் கூறியுள்ளார்.
பாகிஸ்தான் மற்றும் ஆப்கானிஸ்தான் எல்லையில் நடைபெற்ற மோதலில் 40 தாலிபான்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர்.
பலுச்சிஸ்தான் மாகாணத்தின் ஸ்பின் பொல்டாக் பகுதியின் 4 இடங்களில் தாலிபான்கள் மற்றும் தெஹ்ரிகி தாலிபான் பாகிஸ்தான் எனும் பயங்கரவாத அமைப்பினரும் தாக்குதல் நடத்தியுள்ளனர். அப்போது பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய பதில் தாக்குதலில் 20 தாலிபான் வீரர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதேபோல் கைபர் பக்துன்குவா மாகாணத்தின் குர்ராம் பகுதியில் அமைந்துள்ள சோதனை சாவடிகள் மீதும் தாலிபான்கள் தாக்குதல் நடத்தினர். பாகிஸ்தான் ராணுவத்தின் பதில் தாக்குதலில் 20 பயங்கரவாதிகள் கொல்லப்பட்டனர். மேலும் இந்த தாக்குதலில் பொதுமக்கள் பலர் உயிரிழந்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்த தாக்குதலால் எல்லையோரத்தில் மீண்டும் பதற்றம் அதிகரித்துள்ளது. தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்துள்ள ஆப்கானிஸ்தான் பயங்கரவாதிகளுக்கு பாகிஸ்தான் அடைக்கலம் அளித்து வருவதாக குற்றம் சாட்டியுள்ளது.
ஆப்கானிஸ்தானுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான எல்லை மோதல்கள் குறித்து ஐநா கவலை தெரிவித்துள்ளது.
இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய ஐநா மனித உரிமைகள் சிறப்பு அதிகாரி ரிச்சர்ட் பென்னட், மோதல்கள் காரணமாக ஏராளமான பொதுமக்கள் உயிரிழந்து வருவதாகவும் பொதுமக்கள் தங்கள் வீடுகளை விட்டு வெளியேற வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுள்ளதாகவும் கவலை தெரிவித்தார். எனவே இரு நாடுகளும் அமைதி காத்து பொதுமக்களை பாதுகாக்கவும் சர்வதேச சட்டத்தை பின்பற்றவும் இரு நாடுகளுக்கும் அழைப்பு விடுத்தார்.
பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் நாடுகளிடையே ஏற்பட்டுள்ள பதற்றத்தை தணிக்கும் வகையில் 48 மணி நேர சண்டை நிறுத்தம் அறிவிக்கப்பட்டது.
ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லையில் ஆப்கானிஸ்தானின் தாலிபான் மற்றும் பாகிஸ்தான் பாதுகாப்பு படை வீரர்கள் அடிக்கடி மோதிக்கொள்ளும் சம்பவம் அதிகரித்துள்ளது. இந்நிலையில் பதற்றத்தை தணிக்கும் வகையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே 48 மணி நேர சண்டை நிறுத்தம் ஏற்பட்டுள்ளது. ஆப்கானிஸ்தான் கேட்டுக்கொண்டதன் அடிப்படையில் சண்டை நிறுத்தத்திற்கு சம்மதம் தெரிவித்ததாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. அதே வேளையில் ஆப்கானிஸ்தான் அரசு இது தொடர்பாக விளக்கம் எதுவும் தெரிவிக்கவில்லை.
ஆப்கானிஸ்தானில் பாகிஸ்தான் நடத்திய வான்வழி தாக்குதலில் 2 குழந்தைகள் உட்பட 6 பேர் கொல்லப்பட்டனர்.
பல நாட்களாக எல்லை தாண்டிய மோதல் நீடித்து வந்ததை தொடர்ந்து ஆப்கானிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் இடையே 48 மணி நேர போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலில் உள்ளது. இந்நிலையில் ஆப்கானிஸ்தானில் தென்கிழக்கு பாக்டிகா மாகாணத்தில் பாகிஸ்தான் தொடர் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் 2 குழந்தைகள் உட்பட 6 பேர் கொல்லப்பட்டனர்.
பாகிஸ்தான் பயங்கரவாத அமைப்புகளை நடத்துவதும் நிதியுதவி செய்வதும் தெளிவாகி இருப்பதாக வெளியுறவுத்துறை செய்தி தொடர்பாளர் ரந்தீர் ஜெய்ஸ்வால் கூறியுள்ளார்.
புதுதில்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ஆப்கானிஸ்தானில் ஊடுருவி அந்நாட்டின் இறையாண்மைக்கு குந்தகம் விளைவிக்கும் பாகிஸ்தான் நடவடிக்கைகளுக்கு கண்டனம் தெரிவித்ததுடன் இவ்விரு நாடுகளுக்கு இடையிலான சூழ்நிலையை இந்தியா உற்று கவனித்து வருவதாகவும் கூறினார். எரிசக்தி பாதுகாப்பு என வரும்போது சொந்த நாட்டு மக்களின் நலனுக்கே மத்திய அரசு முன்னுரிமை அளிக்கும் என்று ரந்தீர் ஜெய்ஸ்வால் குறிப்பிட்டார்.
தனது சொந்த உள்நாட்டு தோல்விகளுக்கு அண்டை நாடுகளை குறை கூறுவது பாகிஸ்தானின் பழைய வழக்கம் என்று அவர் குறிப்பிட்டார். ஆப்கானிஸ்தானின் இறையாண்மை, பிராந்திய ஒருமைப்பாடு மற்றும் சுதந்திரத்திற்கு இந்தியா முழுமையாக உறுதி பூண்டுள்ளதாகவும் ரந்தீர் ஜெய்ஸ்வால் குறிப்பிட்டார்.
ஒவ்வொரு நாட்டின் திறனும் மேம்படுத்தப்படுவதை உறுதி செய்யவும் G20 நாடுகள் லட்சியத்திற்கு செயல்படுத்தலுக்கும் இடையே ஒரு பாலமாக செயல்பட வேண்டும் என்று மத்திய சுற்றுச்சூழல் துறை அமைச்சர் பூபேந்தர் யாதவ் வலியுறுத்தியுள்ளார்.
தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற G20 காலநிலை மற்றும் சுற்றுச்சூழல் நிலைத்தன்மை பணிக்குழு அமைச்சர்கள் கூட்டத்தின் தொடக்க விழாவில் அவர் உரையாற்றினார். பல்லுயிர் மற்றும் பாதுகாப்பு பாதையில் முன்மொழியப்பட்ட சுற்றுச்சூழல் அமைப்பு அடிப்படையிலான அணுகுமுறைகள், பங்கேற்பு செயல்படுத்தல் மற்றும் நிலப்பரப்பு அளவிலான பாதுகாப்பு மாதிரிகளை நாடு ஆதரிப்பதாக அமைச்சர் கூறினார். கடந்த ஆண்டு G20 உச்சிமாநாட்டில் பிரதமர் நரேந்திர மோடி எடுத்துரைத்தபடி அடிப்படைகளுக்கு திரும்பி செல்வதன் பொருத்தத்தையும் எதிர்காலத்திற்கான பயணத்துடன் அதை ஒருங்கிணைப்பதன் முக்கியத்துவத்தையும் அமைச்சர் பூபேந்தர் யாதவ் குறிப்பிட்டார்.
பிரான்ஸ் பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னு முதல் நம்பிக்கையில்லா தீர்மானத்தின் மீதான வாக்கெடுப்புகளில் முதல் வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றார்.
ஓய்வூதிய சீர்திருத்த திட்டத்தை இடைநிறுத்துவதாக பிரான்ஸ் பிரதமர் செபாஸ்டியன் லெகோர்னோ அறிவித்திருந்தார். இதையடுத்து தீவிர இடதுசாரி பிரான்ஸ் அன்பவுட் கட்சி பிரதமர் மீது 2 நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தது. இதனையடுத்து நடைபெற்ற முதல் வாக்குப்பதிவில் இந்த கட்சி 271 வாக்குகளை மட்டுமே பெற்றது. பெரும்பான்மைக்கு 289 வாக்குகள் பெறாததால் நம்பிக்கையில்லா தீர்மானம் வெற்றி பெற்றது. 2027ஆம் ஆண்டு அதிபர் தேர்தலுக்கு பிறகு ஓய்வூதிய சீர்திருத்தத்தை மேற்கொள்ள அவர் ஒப்புக்கொண்ட பிறகு சோசியலிஸ்ட் கட்சி பிரதமருக்கு ஆதரவு அளித்துள்ளது. இரண்டாவது நம்பிக்கையில்லா வாக்கெடுப்பு இன்றே நடைபெற வாய்ப்புள்ளது என்று தகவல் வெளியாகியுள்ளது.
2025ஆம் ஆண்டு பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு அமெரிக்கா மற்றும் இங்கிலாந்தை சேர்ந்த 3 விஞ்ஞானிகளுக்கு வழங்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது.
மருத்துவம், அறிவியல் உள்ளிட்ட பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்கும் ஆராய்ச்சியாளர்களுக்கு ஆண்டுதோறும் நோபல் பரிசு வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது இந்த ஆண்டுக்கான பரிசுகளுக்கான தேர்வு வெளியிடப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பொருளாதாரத்திற்கான நோபல் பரிசு அமெரிக்காவைச் சேர்ந்த ஜோயல் மோகிர், பீட்டர் ஹோவிட் மற்றும் இங்கிலாந்தின் பிலிப் ஆகியோருக்கு பகிர்ந்தளிக்கப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இவர்கள் தொழில்நுட்ப முன்னேற்றம் மூலம் நீடித்த பொருளாதார வளர்ச்சிக்கான தேவைகள் குறித்து மேற்கொண்ட ஆய்வுக்காக இந்த விருது வழங்கப்படுகிறது.
உலகளாவிய மனிதாபிமான உதவிகள் குறைந்து வருவதன் காரணமாக 14 மில்லியன் மக்கள் கடுமையான பட்டினியால் பாதிக்கப்படும் அபாயம் இருப்பதாக ஐநா உலக உணவு திட்ட அமைப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
உலக உணவு திட்டத்தின் மிகப்பெரிய நன்கொடையாளரான அமெரிக்கா மற்றும் முக்கியமான நாடுகள் கணிசமான வெளிநாட்டு உதவிகளை குறைத்துள்ளன. உலக உணவு திட்டத்தின் நிதி இதற்கு முன்பு ஒருபோதும் இந்த அளவுக்கு குறைந்ததில்லை என்றும் 2025ஆம் ஆண்டிற்கான நிதி 40% குறைவாக பெறும் என்றும் அந்த அமைப்பு தெரிவித்துள்ளது.
வளிமண்டலத்தில் உள்ள கார்பன் டை ஆக்சைடின் அளவு கடந்த 2024ஆம் ஆண்டில் புதிய உச்சத்தை எட்டியிருப்பதாக ஐநாவின் வானிலை அமைப்பான உலக வானிலை அமைப்பு தெரிவித்துள்ளது.
இது குறித்து அந்த அமைப்பு வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த 2024ஆம் ஆண்டில் வளிமண்டலத்தில் காணப்பட்ட கரியமில வாயுவின் அளவு 1957இல் அளவீடு தொடங்கியதற்கு பிறகு அதிகபட்சமாக பதிவாகியுள்ளதாக தெரிவித்துள்ளது. 1960ஆம் ஆண்டுகளுடன் ஒப்பிடுகையில் வளிமண்டலத்தில் உள்ள கரியமில வாயுவின் உயர்வு விகிதம் தற்போது 3 மடங்காகியுள்ளதாகவும், மனிதர்களின் செயல்பாடுகள் மட்டுமின்றி வழக்கத்தை விட அதிகமாக உலகின் பல்வேறு பகுதிகளில் பரவிய காட்டு தீயும் நிலைமையை மோசமாகியுள்ளதாக தெரிவித்துள்ளது.
கென்யா முன்னாள் பிரதமர் இறுதிச் சடங்கில் ஏற்பட்ட கூட்ட நெரிசலை கலைக்க போலீசார் கண்ணீர் புகைகுண்டு வீசியதில் 3 பேர் உயிரிழந்தனர்.
கென்யாவில் 2008 முதல் 2013 ஆண்டு வரை பிரதமராக இருந்தவர் ரைலா ஒடிங்கா. உடல்நலக்குறைவால் அவதிப்பட்ட அவர் ஆயுர்வேத சிகிச்சைக்காக இந்தியாவுக்கு வந்திருந்தார். கேரள மாநிலம் எர்ணாகுளத்தில் உள்ள மருத்துவமனையில் அவருக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வந்தது. அங்கு நடைபயிற்சி மேற்கொண்ட போது திடீரென ஏற்பட்ட மாரடைப்பால் அவர் உயிரிழந்தார். அவரது மறைவுக்கு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் உலக நாடுகளின் தலைவர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்தனர். இதையடுத்து அவரது உடல் விமானம் மூலம் தாய்நாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டது. அவருக்கு அஞ்சலி செலுத்துவதற்காக மோய் கால்பந்து மைதானத்துக்கு அவரது உடல் கொண்டு செல்லப்பட்டது. அப்போது அங்கு திரண்டிருந்த மக்கள் தடுப்புச் சுவரை மீறி உள்ளே நுழைய முயன்றனர். அவர்களை கட்டுப்படுத்த முயன்ற போது போலீசாருக்கும் பொதுமக்களுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. எனவே பொதுமக்களை விரட்டியடிப்பதற்காக போலீசார் கண்ணீர் புகை கொண்டு வீசினர். இதனால் ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி 3 பேர் பரிதாபமாக இறந்தனர். மேலும் பலர் படுகாயமடைந்தனர்.
தெற்கு சூடானில் ஏற்பட்ட வெள்ளத்தில் 19 பேர் உயிரிழந்திருப்பதாகவும் 8 லட்சத்திற்கும் அதிகமானோர் பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இது தொடர்பாக ஐநா செய்தி தொடர்பாளர் கூறுகையில், நைல் நதியில் நீர்மட்டம் உயர்வு மற்றும் கனமழையால் நாடு முழுவதும் வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதாகவும், இதனால் குடியிருப்பு பகுதிகள், விவசாய நிலங்கள், சாலைகள் உள்ளிட்டவை சேதமடைந்துள்ளதாகவும், லட்சக்கணக்கான மக்கள் இடம்பெயர்ந்துள்ளதாகவும் தெரிவித்தார்.
பிரபல சீன இயற்பியலாளரும் நோபல் பரிசு பெற்றவருமான சென் நிங் யாங் பெய்ஜிங்கில் காலமானார். அவருக்கு வயது 103.
கிழக்கு சீனாவின் அன்ஹுய் மாகாணத்தில் உள்ள எய்ஃபியில் 1922ஆம் ஆண்டு பிறந்த யாங் 1957ஆம் ஆண்டு தனது 35வது வயதில் இயற்பியலுக்கான நோபல் பரிசை பெற்றார். யாங் மற்றும் ராபர்ட் மில்ஸ் அறிமுகப்படுத்திய யாங் மில்ஸ் கேஜ் கோட்பாடு 20ஆம் நூற்றாண்டில் இயற்பியலின் மிக முக்கியமான சாதனைகளில் ஒன்றாகும். இந்த கண்டுபிடிப்புக்காக அவருக்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது.
தென் அமெரிக்க நாடான வெனிசுலாவில் ஏற்பட்ட சுரங்க விபத்தில் 14 தொழிலாளர்கள் உயிரிழந்தனர்.
அந்நாட்டின் தெற்கு பகுதியில் கடந்த சில தினங்களாக கனமழை கொட்டி தீர்த்து வருகிறது. இதன் காரணமாக எல் காலோ என்ற இடத்தில் ஒரு சுரங்கம் திடீரென இடிந்து விழுந்தது. தகவல் அறிந்ததும் வெனிசுலா மீட்புக் குழுவினர் நிகழ்விடத்திற்கு விரைந்து சென்று சுரங்கத்திற்குள் சிக்கியிருந்த தொழிலாளிகளை பத்திரமாக மீட்டனர். விபத்து நிகழ்ந்த நகரில் சில தங்க சுரங்கங்கள் உள்ளன. அங்கு வசிக்கும் சுமார் 30,000 பேர் நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இந்த சுரங்க தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். வெனிசுலாவில் தாமிரம், வைரம் உள்ளிட்ட விலை உயர்ந்த கனிம சுரங்கங்கள் உள்ளன.
மொசாம்பிக்கில் படகு கவிழ்ந்த விபத்தில் 3 இந்தியர்கள் உயிரிழந்தனர்.
கிழக்கு ஆப்பிரிக்க நாடான மொசாம்பிக்கின் பெய்ரா துறைமுக பகுதியில் படகு கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இதில் 3 இந்தியர்கள் உயிரிழந்ததாகவும் 5 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் மொசாம்பிக் நாட்டில் செயல்படும் இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. கடற்கரைக்கு அருகில் கடலில் நங்கூரமிட்டிருந்த கொள்கலன் கப்பலுக்கு வழக்கம் போல் பணியாளர்களை படகில் ஏற்றிச் சென்ற போது இந்த சோகம் நிகழ்ந்துள்ளது. படகு கவிழ்ந்த போது அதில் 14 இந்திய பணியாளர்கள் இருந்ததாக கூறப்படுகிறது. இந்த விபத்தில் இதுவரை 5 பேர் மீட்கப்பட்டனர். ஒருவர் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மற்றவர்களை தேடும் பணி நடந்து வருவதாக இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. மேலும் உயிரிழந்தவர்கள் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாக இந்திய தூதரகம் தனது எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளது.
அரசியல் தலைவர்களுக்கு, முக்கிய பிரமுகர்களுக்கு VIP பாதுகாப்பு வழங்கப்படுவது வழக்கம். ஆனால் ஒரு நாட்டில் மீன்களுக்கு VVIP பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. எந்த நாட்டில் இந்த நடைமுறை பின்பற்றப்படுகிறது? எதனால் இந்த மீன்களுக்கு இவ்வளவு பாதுகாப்பு? பார்க்கலாம் என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில். வங்கதேசத்தின் தேசிய சின்னமாக ஹில்சா என்ற மீன் உள்ளது. கடலின் ராணி என்று அழைக்கப்படும் இந்த மீன்கள் வங்காள விரிகுடாவிலிருந்து ஒவ்வொரு ஆண்டும் ஆறுகளில் முட்டையிட திரும்புகிறது. காலநிலை மாற்றம், கடல் மட்ட உயர்வு மற்றும் அதிகப்படியான மீன் பிடித்தல் காரணமாக இந்த மீன்களின் எண்ணிக்கை வேகமாக குறைந்து வருகிறது.
குறிப்பாக இந்த ஹில்சா வகை மீன்கள் அக்டோபர் மாதத்தில் மிகவும் பாதிக்கப்படும் சூழல் உள்ளது. இதன் காரணமாகவே வங்கதேச அரசு அவற்றை காக்க பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. மேலும் ஹில்சா வகை மீன்களுக்கு மட்டும் நிறைய பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது. மதர் இலிஷ் பாதுகாப்பு நடவடிக்கையின் கீழ் 17 போர்க்கப்பல்கள், ரோந்து படகுகள் மற்றும் நவீன கடற்படை விமானங்கள் இந்த வகை மீன்களை பாதுகாக்க ஈடுபடுத்தப்பட்டுள்ளன. இதேபோல் கடற்படை மற்றும் ஹெலிகாப்டர்களும் தற்போது பாதுகாப்பில் நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றன. உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு மீனவர்கள் கடலுக்குள் நுழைவதை தடுக்க போர் கப்பல்கள் மற்றும் அதிநவீன கடல்சார் ரோந்து விமானங்கள் 24 மணி நேரமும் கண்காணிப்பை மேற்கொண்டு வருகிறது. சந்த்பூர், பாரிஷால் மற்றும் குல்னா உள்ளிட்ட 9 கடலோர பகுதிகளில் அக்டோபர் 4ஆம் தேதி முதல் அக்டோபர் 25ஆம் தேதி வரை மீன்பிடிக்க கடுமையான தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.